சிறிய கிராமம், ஒரு பசுமை நிறைந்த சின்னதொரு கிராமம். அங்கே வாழ்ந்தாள் ஒரு அழகான இளம்பெண், லட்சுமி என்ற பாசமிகுந்த பெயருடன். அவளுக்கு ஒரு விசித்திரமான கண் இருந்தது, மாயக்கண். அந்த கண் பார்த்தவுடன் எதிர்காலத்தை தெரிந்து கொள்ள முடியும். ஒரு நாள் அவள் கண்கள் ஒளிர்ந்தன. மாயக்கண் சொன்னது. அந்த நாள் அவள் ஒரு இளைஞனை பார்த்தாள். அவன் துணிச்சலானவன், நல்லவன், நியாயம் பேசுவான். அவன் பெயர் கார்த்திக். மாயக்கன் லட்சுமியிடம் சொன்னது, இவன் உன்னை காதலிப்பான். ஆனா உங்கள் காதலை ஒரு பெரிய ஆபத்து பிடிக்கப் போகிறது. லட்சுமி பயந்தாள். ஆனால் அவ துணிவுடன் முடிவு செய்தாள். ஆற்றங்கரையில் முதல் சந்திப்பு. அழகான ஆற்றங்கரையில் லட்சுமி கார்த்திக்குடன் சந்தித்தாள். கார்த்திக் அவளை பார்த்ததும் அவன் இதயம் துடிக்கத் தொடங்கியது. மாயக்கம் மெதுவா மறுபடியும் உள்ளிருந்தது. இவன் உண்மையாகவே காதலிக்கிறான். ஆனால் அந்த நேரத்தில் ஒரு கருப்பு நிழல் தோன்றியது. மல்லிகார்ஜுன் வரும் தருணம். அந்த நிழல் கார்த்திக்கின் எதிரி மல்லிகார்ஜுன். லட்சுமி உடனே கார்த்திக்கிடம் கிசுகிசுத்தாள், உனக்கு எதிரி இருக்கிறான், அவன் மல்லிகார்ஜுன். கார்த்திக் பதில்தான், நான் அவனை எதிர்க்குவேன். உனக்கா? லட்சுமியின் இதயம் துடித்தது. காதல் உறுதியானது. மாயக்கல் தோன்றும். லட்சுமியின் கையில் மாயக்கல். அது ஒளிர்ந்தது. மல்லிகார்ஜுனின் கண்கள் அதிர்ச்சியுடன் விரிஞ்சன். உண்மையை வெளியே கொண்டு வா என்னது மாயக்கல். மல்லிகார்ஜுன் நடுங்கினார். அவர் சொல்லத் தொடங்கினார், இந்த இடத்துதான் நம் கதையின் முக்கிய திருப்பு முனை ஆரம்பிக்குது. நீங்க ரெடியா இருக்கீங்கன்னா அனுப்பா. அடுத்த பாகம், மாயக்கனின் வெளிச்சம் அண்ட் மல்லிகார்ஜுனின் ஒப்புராமா.